குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை 17/6/2024 ஏகாதசி திதி, Chitra நட்சத்திரம் பகல் 1:46 வரை, பின்னர் Swati. சித்த யோகம் பகல் 1:46 வரை, பின்னர் அமிர்த யோகம். ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. வார சூளை கிழக்கு. பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை. இன்றைய கிரகநிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, துலாத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. திங்கட்கிழமை அப்படின்றது சில நல்ல விஷயங்களுக்கு ஏற்றது. பொதுவாக ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவாளுக்கு இன்றைக்கி திட்டமிட்டு செய்கிறது லாபகரமாக இருக்கும். அதேமாதிரி திரவப்பொருள் வியாபாரம் பண்ணுறவா, அதேமாதிரி ஐஸ்கிரீம் தொழில் செய்கிறவா, ஐஸ்கிரீம் உற்பத்தி பண்ணக்கூடியவர்கள், பால் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், இதெல்லாம் இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இன்றைக்கி முதலீடுகளை போடுறதுக்கோ இல்லை பண சம்பந்தமான விஷயத்தை முடிவு பண்ணுறதுக்கோ நல்ல பலன் தரும். குறிப்பாக இந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறவர்களை காய்கறி வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், வெண்மையான பொருள் எக்ஸ்போர்ட் பண்ணுறவா, அதே மாதிரி கூட்டு தொழில், அதாவது 2-3 பேர் சேர்ந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறவா, தீவுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறவா, தீவுனா இப்போ சிங்கப்பூர்னு சொல்லலாம், ஜலம் சூழ்ந்த ஊர்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறவா, அந்த மாதிரி தீவுகள், ஜலம் சூழ்ந்த ஊர், இந்த மாதிரி இடங்களுக்கு அனுப்பக்கூடியவ, சார் கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் இன்றைக்கி எடுக்கக்கூடிய முடிவுகள், இவாளுக்கெல்லாம் இதுக்கு சாதகமான செயல்கள் இன்றைக்கி நடக்க வாய்ப்பு வரணும். அப்போ இன்றைக்கி திங்கக்கிழமையான இன்றைக்கி இந்த தொழில் சம்பந்தமான முடிவுகள் லாபம் தரும்னு சொல்லலாம்.
மேஷராசி அன்பர்களே, செவ்வாய் உங்களுக்கு நல்ல அனுகூலமான நிலையில் இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சாதகமாகவே இருக்கும். பாதகமான முடிவை கூட நீங்கள் சாதகமாக எடுத்துருவீங்க. சில முடிவுகள் பாதகமாக முடிஞ்சிருக்கலாம் கடந்த காலத்தில். அந்த மாதிரி கடந்த காலத்தில் பாதகமான முடிவுகளை கூட நீங்கள் இன்றைக்கி சாதகமாக மாற்றுறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்கிறோம். இப்போ கல்யாணம் பேசிட்டு போயிருப்பா, அவள் நட்சத்திர விஷயத்தில் சந்தேகத்தை கிளப்பியிருப்பாள். நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கம் கொடுத்தீங்க, உங்கள் பையனோட ஜாதகத்துக்கும் என் பொண்ணோட ஜாதகத்துக்கும் ஒப்பிட்டு பார்த்தோம், இப்போ நட்சத்திர ரீதியான மாறுதல் தெரியுது, கம்ப்யூட்டரில் போட்டு பார்த்தோம், அதனால் நாங்கள் சம்பந்தம் பண்ண யோசிக்கிறோம்னு சொல்லியிருப்பா. ஆனால் இன்றைக்கி அதேவா ஃபோன் பண்ணி, இல்லை இல்லை எங்கள் ஜோதிடர் உங்கள் பையனோட ஜாதகத்தை கணிச்சார், நீங்கள் சொன்ன நட்சத்திரம் தான் வருது, அதனால் நாங்கள் சம்மதம் சொல்கிறோன்னு பாதகமாக முடிஞ்ச விஷயம் கூட இன்றைக்கி சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இன்னும் சில பேர் இடமாறுதல் கேட்டிருப்பீங்க, அதை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி வேறு ஒரு ஊருக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பா. ஆனால் நீங்கள் அந்த ஊருக்கு போகிறதுக்கு தயங்கியிருப்பீங்க. இப்போ உதாரணம் பெங்களூருக்கு இடமாறுதல் கிடச்சிருக்கும். சரி, கன்னடம் பேசுகிற ஊருக்கு போவோம், குழந்த மனைவி குழந்தைகள்லாம் சென்னையில் இருக்காளுன்னு நினச்சிருப்பீங்க. திடீர்னு பார்த்தா உங்களோட மனைவிக்கும் உத்தியோக ரீதியாக பெங்களூருக்கே மாறுதல் வந்திருக்கும். இந்த மாதிரி கடந்த காலத்தில் எதிர்பாராத நிகழ்வுகள் இன்றைக்கி சாதகமாக முடிய வாய்ப்பு இருக்குது. கலை, இலக்கியம், ஓவியம், நாட்டியம் இதில் ஈடுபட்டவாளுக்கு நல்ல செய்தி காத்திருக்கு. எப்பயுமே கலைன்றது ஒரு பெரிய அற்புதமான வரம். அந்த வரம் யாருக்கு கிடைச்சிருக்கோ அவளுக்கு வாழ்க்கையில் கட்டாயம் என்றைக்காவது ஒரு திருப்பம் வரும். ஆனால் கலையில் இருக்கிறவாளுக்கு, கலைத்துறையில் இருக்கிற வாளுக்கு கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஆர்வம். அப்போ ஒருத்தர் 45 வயசு, ஆனால் இன்றைக்கும் நடிக்கணும்னு பாடுபட்டுருக்கார். அவர் 25 வயசுலேருந்து முயற்சி பண்ணுறார். ஆனால் இன்றைக்கி 20 வருஷம் ஓடி போச்சு. ஆனால் நடிக்கணுன்ற ஆர்வத்தை அவர் விடவே இல்லை, தொடர்ந்து ஆர்வத்தோடு போராடுறார். அந்த மேஷராசிக்காரரோட ஆர்வம் ஜெயிக்கும்னு நம்புகிறோம். எதுக்கு சொல்ல வரோம்னா, அந்த மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இயற்கையாக ஒரு ஆர்வம் இருக்கும், என்றைக்காவது ஜெயிக்கணும்னு. ஆனால் கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு பணத்தை விட பாராட்டு தானே முக்கியம். அந்த பாராட்டுக்கள் கிடைக்கும்னு அதான் சொன்னோம். கலை, இசை, ஓவியம், நாட்டியம் துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு பாராட்டு கிடைக்கும். அப்ரிஷியேட் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது பிரபலம். இந்த ரெண்டுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குன்னு சொல்ல வரோம். குழந்தைகளது செயல்கள் உங்களுக்கு திருப்தி தரக்கூடியதாக இருக்கும். கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய அதிருப்தியான சூழ்நிலை மாறும், திருப்தி தரக்கூடியதாக இருக்கும். பங்கு மார்க்கெட்டு, ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டுள்ளவாளுக்கு ஓரளவு அனுகூலம் உண்டு. சில ஷேரை நீங்கள் விற்பனை பண்ணுவீங்க, சில ஷேரை வாங்குவீங்க. கொஞ்சம் உங்களுக்கு அது அனுகூலமான சூழ்நிலையை உண்டு செய்யும்னு சொல்லலாம். அதனால் ஷேர் மார்க்கெட் அனுகூலம் செய்யும்.
ரிஷபராசி அன்பர்களே, எதிர்பார்த்த இனங்கள் என்று சாதகமாக இருந்தாலும் சிந்தித்து செயல்படுறது ரொம்ப நல்லது. எந்த விஷயத்தையும் கொஞ்சம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்படுங்க. குறிப்பாக சொந்த தொழில் செய்கிறவா முதலீடுகளில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆசிரியர் பணி செய்யக்கூடியவர்களுக்கு திருப்பம் தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். பெண்களுக்கு வழக்கம் போல் இருக்கும். கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நிதானமான போக்கு நல்லது. நீங்கள் கடன் கொடுக்கறதா இருந்தாலும் வாங்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமான போக்கு நல்லது. பொதுவாக கடன்னு சொன்னாலே போனால் திரும்ப வர்றது கஷ்டம்தான். அதனால் கடன் கொடுக்கற விஷயத்தில் கொஞ்சம் நிதானமான முடிவெடுங்க. அதுக்குன்னு கடன் கொடுக்காம இருக்க முடியாது இல்லையா? நண்பர்கள், உறவுக்காரங்க, வேண்டியவர்கள், வேலையாட்கள், உதவியாளர்கள் பணம்னு கேட்க தானே செய்வா. கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கொஞ்சம் முடிவுகளில் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா சில சிக்கல் தரக்கூடிய முடிவுகளை நீங்கள் தவிர்க்க முடியும். மிதுனராசி அன்பர்களே, இன்றைக்கி கொஞ்சம் படபடப்பு இருக்கும். எதை செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் தயக்கம் இருக்கும். ஆனாலும் உங்கள் வழக்கமான உங்களோட பாணியை நீங்கள் கைவிட வேண்டாம். சாந்தமான முகத்தோடு நிதானமாக சிந்தித்து முடிவெடுச்சிங்கன்னா வெற்றி எதுவாக இருந்தாலும் நிச்சயம் கிடைக்கும். சிலருக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து வர தகவல் வந்து அனுகூலமாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்கிறவாளுக்கு வழக்கம் போல் லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும். குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் சீராக இருக்கும். கடகராசி அன்பர்களே, நீங்கள் திட்டமிட்ட ஒரு செயலை வெற்றிகரமாக இன்றைக்கி முடிப்பீங்க. உங்களோட குணத்துக்கு ஏற்ப சில நல்ல விஷயங்கள் இன்றைக்கி நடைபெறும். கணவன் மனைவி உறவுகள் வந்து பலப்படும். சச்சரவு நீங்கும். நேற்று வரைக்கும் இருந்த சச்சரவுகளோ கடந்த காலத்தில் சச்சரவுகளோ ஏதோ ஒரு சச்சரவுகள் மனசுக்கு கசப்பான நிகழ்வுகளை கொடுத்துருந்தா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். பிரிந்த நண்பர்கள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. சில நண்பர்கள் தானே வழியை பிரிஞ்சு போயிருப்பா. அந்த மாதிரி பிரிஞ்சு போன நண்பர்கள் தேடி வருவா. அதேமாதிரி வந்து நீங்கள் ஃபோனில் பேசும்பொழுது உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் இன்றைக்கி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துருப்பீங்க. உதாரணமாக இப்போ குலதெய்வ கோயிலுக்கு போனோம், சித்தப்பா வரமாட்டேன்றார், பெரியப்பா வரமாட்டேன்றார், சரி உடன் பிறந்த சகோதரன் வரமாட்டேன்றான், குலதெய்வ வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு யோசனை பண்ணியிருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஃபோனில் இன்றைக்கி உறவுக்காரோட பேசும்போது உங்கள் சித்தப்பா ஆசைப்பட்டார், பெரியப்பா ஆசைப்பட்டார், அடுத்த வாரம் குலதெய்வ கோயிலுக்கு போகலாமான்னு கேட்டார்னு வழியே ஒரு தகவல் வரும். இந்த மாதிரி நல்ல தகவல் கடகராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சிம்மராசிக்காரர்களே, இந்த சிம்மராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் வேகமாக இன்றைக்கி சில செயல்களை செய்யும்படியாக வரும். அதனால் கொஞ்சம் எடுத்த முடிவுகளில் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா நல்லது. ஆனால் உங்களுக்கு அடுக்கடுக்காக மதியத்துக்கு அப்புறம் கொஞ்சம் பரபரப்பாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். இப்போ பாருங்கள், ஒரே நேரத்தில் ரெண்டு காரியத்தை ரெண்டு வேலையை கவனிக்க முடியாது வரலாம். நம்ம ஒவ்வொரு வேலையாக திட்டமிட்டிருப்போம், ஒரே நேரத்தில் ரெண்டு வேலையை கவனிக்க முடியாது வரலாம். இப்போ நீங்கள் உதாரணம் ஒரு பழைய டூ வீலரை விற்கணும்னு நினச்சிருப்பீங்க.
அதே மாதிரி ஒரு செல்ஃபோன் ஒன்று கடைக்கு போய் வாங்கலாம்னு நினச்சிருப்பீங்க. அப்படி பார்த்தா திடீர்னு உங்கள் நண்பர் வந்து செல்ஃபோன் கடைக்கு போய் செல்ஃபோன் வாங்கலாமான்னு கூடுவார். உங்களோட பழைய வாகனத்தை விற்கணும்னு சொன்னீங்களே, 2 பேர் விலைக்கு வாங்குறேன்னு சொல்லி வந்து காத்துட்டுருப்பான். அப்போ எதை முதல்ல செய்கிறதுன்னு ஒரு சிந்தனை வரும். அதனால் ஒரே நேரத்தில் 2 செயல்களை செய்ய வேண்டிய நிர்பந்தம் வரலாம். அப்போ கொஞ்சம் பதட்டம் இருக்கும். இருந்தாலும் நிதானித்து செய்தீங்கன்னா பழைய வாகனத்தை விற்கணும்னு நினச்சவர்களுக்கு லாபகரமாக விற்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த வாகனம் லாபகரமாக விற்பனை ஆகும்னு சொல்லலாம். தொலை தூரத்துலேருந்து வரக்கூடிய ஒரு தகவல் பிரயாணத்தை ஏற்படுத்தும். சில பேருக்கு எதிர்பாராமல் தொலை தூரத்துலேருந்து ஒரு தகவல் வரும். அந்த தகவலால் நீங்கள் பிரயாணம் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதுவும் அது வந்து ஒரு நல்ல விஷயம்னு கூட எடுத்துக்கலாம். இந்த பிரயாணம்ன்றது ஒரு நல்ல பிரயாணமாக அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்த்த ஒரு நபர், நீங்கள் நீண்ட நாட்களாக வேண்டான்னு ஒதுக்கி வைத்த ஒரு நபர், நீங்கள் விரோதி நினச்ச ஒரு நபர் இன்று உறவு பாராட்டி தேடி வர வாய்ப்பு இருக்குது. இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி அதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேண்டாம்னு நினச்சிருப்பீங்க, இல்லைனா அவர் உங்களுக்கு விரோதி நினச்சிருப்பீங்க, இல்லை அவர் பகை பாராட்டுறாரு நினச்சிருப்பீங்க. உறவினராக இருக்கலாம், இல்லை ஒரு பழைய நண்பராக இருக்கலாம். ஆனால் யார் வேண்டான்னு நீங்களோ அவங்களே வழியை உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. அது உதவி கேட்டு வரலாம், இல்லை உதவி செய்கிறேன்னு சொல்லி வரலாம். எதுவாக இருந்தாலும் உங்கள் எதிர்பார்ப்புகளோடு உங்கள் வீட்டுக்கு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பொதுவாக விருந்தினர்னு வரும்பொழுது நம்ம அவளை அலட்சியப்படுத்த வேண்டாம். அவர் சொல்கிறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அதனால் உங்களுக்கு லாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு பிரச்சனை தீர வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு ரொம்ப நாளாக பிரச்சனை இருக்கும். அந்த பிரச்சனைன்றது இன்றைக்கி பேச போகிற பேச்சால் அது ஒரு நல்ல முறையில் தீர வாய்ப்பு இருக்கும். கிராமத்தில் ஒரு வீடு இருக்கும், அதை கட்டணும்னு நினச்சிருப்பீங்க. உங்கள் இன்னொருத்தர் உங்கள் பங்குதாரர் உங்கள் தம்பியோ அண்ணா ஒத்துக்க மாட்டேன்னு இருப்பார். ஆனால் நீங்கள் யார் வேண்டான்னு சொன்னீங்களோ அவர் வந்து அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வை சொல்ல வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்றைக்கி உங்களை தேடி வரவரால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. துளாராசி அன்பர்களே, கொஞ்சம் துடிப்புடன் செயல்படுவீர், காரிய சாதனை ஆற்றுவீர். இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேகமாக செயல்பட்டு எதிர்பார்த்த ஒரு காரியத்தை நல்ல முறையில் நீங்கள் சாதித்து காட்டுவீங்க. சில பேருக்கு திருமண சம்பந்தமான விஷயங்கள் நிச்சயமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிட்டே இருந்திருப்பீங்க. இன்றைக்கி சரின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கே ஒரு வாய்ப்பு வரும். அப்போ சில பேருக்கு விரும்பிய வாழ்க்கை தேடி வரும், விலகிய வாழ்க்கை தேடி வரும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா காதல் திருமணம் செய்யணும்னு ஆசைப்பட்டிருப்பா. கடுமையான எதிர்ப்புகள், போராட்டங்கள், தொல்லைகளை சந்திச்சிருப்பா. அதெல்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பேச்சுவார்த்தை விவாக சம்பந்தமாக நடத்தியிருந்தீங்கன்னா அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிஞ்சு கல்யாணம்ன்ற ஒரு நிலைக்கு இன்றைக்கி வரத்துக்கு சாத்தியம் உண்டு. குழந்தை பேர் இல்லாதவாளுக்கு குழந்தை பேர் கிடைக்கும்னு சொல்லுவாள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அரசு வழியில் அனுகூலம் உண்டு. சில பேர் பார்த்திங்கன்னா காவல்துறை, இராணுவம், மருத்துவம் இது மாதிரி துறையில் அரசு சார்ந்த வகையில் சம்பளம் வாங்கிட்டு இருப்பான். அதாவது அரசு மருத்துவராக இருப்பீங்க, இராணுவம் காவல்துறையில் பணிபுரிவீங்க. இவாளுக்கெல்லாம் இடம் மாறுதல் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒருத்தர் வந்து டெல்லியில் வேலை செய்வார், அந்த இராணுவத்தில் வேலை செய்வார், எனக்கு தமிழ்நாட்டுக்கு போகணும்னு கேட்டிருப்பீங்க. இப்போ அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு அந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் மறுபடியும் அதே வேலையை பொறுப்பு ஏற்றுக்க வாய்ப்பு இருக்குது. அது காவல்துறையாக இருந்தால், மத்திய காவல்துறையாக இருந்தாலும் சரி, அல்லது இராணுவமாக இருந்தாலும் சரி, இல்லை மத்திய அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடிய மருத்துவராக இருந்தாலும் இடமாறுதல் எதிர்பார்த்துருந்தால் அது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மாநில லெவலில் பணிபுரியக்கூடிய காவல்துறை, தீயணைப்பு, மருத்துவர் போன்றவங்க மாநிலத்துக்குள்ளேயே, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே நீங்கள் ஒரு இடம் எதிர்பார்த்துருப்பீங்க, அது அந்த இடமாற்றம் வரத்துக்கு சாத்தியம் உண்டு. குழந்தைகளால் பூரணமான மனமகிழ்ச்சி இன்னைக்கு கிடைக்கும். தனுர் ராசி அன்பர்களே, ஸ்பெக்குலேஷனில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அங்காரகன் கைவிட மாட்டார். உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, ராசிக்கு 5 கூடையவன், கட்டாய அங்காரகன் அருள் கிடைக்கும். எதிர்பார்த்த சில விஷயங்களில் லாபம் உண்டு. சில பேர் பூமி, நிலம், வீடு, வாகனம் வாங்கணும் ஆசைப்பட்டிருந்தால் அதெல்லாம் சாதகமாகறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு 2 வீலர் வாங்கணும் ஆசைப்பட்டிருப்பீங்க, 4 வீலர் ஆனால் ஆசைப்பட்டிருப்பீங்க. அப்போ 2 வீலரோ 4 வீலரோ வாங்கக்கூடிய சூழ்நிலை இப்போ கணிஞ்சு வரும். அதுக்கான காலம் கணிஞ்சு வரும். பிரிந்தவர் சேர வாய்ப்பு உண்டு. மகர ராசி அன்பர்களே, ஆரோக்கியம் சீராக இருக்கும், செயல்திறன் நல்ல முறையில் இருக்கும். இடமாற்றங்கள் எதிர்பார்த்தபடி இருந்தாலும் சிறு சிறு மனக்கசப்புகளுக்கு இடம் உண்டு. உறவு வகையில் அமைதியாக பேசுறது நல்லது. கொஞ்சம் படபடப்பு இயல்பாகவே உங்களுக்கு இருக்கும். மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றவா கட்டாயம் அதை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டியது மிக மிக அவசியம். முதியோர் ஆலோசனை கை கொடுக்கும். முதியோர் ஒருவரது ஆலோசனை உங்களுக்கு இன்றைக்கி சரியான முறையில் கை கொடுக்கும். கும்பராசி அன்பர்களே, குழப்பங்கள் தீரக்கூடிய தினம். எதிர்பார்த்த விஷயங்களில் ஓரளவு வெற்றி உண்டு. பிரயாணங்கள் சுமாராக தான் இருக்கும். நீங்கள் ஏதாவது திட்டமிட்டு ஒரு பயணம் போனோம்னா சின்ன சின்ன இடைஞ்சல் வரும்னு சொல்லுவாள். பிரயாணங்கள் சுமாராக இருக்கும். நீங்கள் எடுத்த ஒரு நல்ல முயற்சி இன்றைக்கி பலன் தரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நீங்கள் ஏதோ ஒரு நல்ல முயற்சி எடுத்திருப்பீங்க, அந்த நல்ல முயற்சி ரொம்ப நாளாக தள்ளி போயிருந்தால் இன்றைக்கி கைகூடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சனியை பற்றி அதிகமாக பயப்படாதீங்க. ராசிநாதன், அதனால் அதிகமாக அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது.
மீனராசி அன்பர்களே, சில வேலைகளை மீண்டும் மீண்டும் நீங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனால் பகை மறைய வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு பகை இருக்கும், அது உறவுக்காரோடு இருக்கலாம், நண்பரோடு இருக்கலாம், உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல இருக்கலாம், அல்லது உயர் அதிகாரிகளோடு இருக்கலாம். அந்த மாதிரி பகை தீரக்கூடிய நேரம். உலகத்திலேயே சுலபமாக சம்பாதிக்கக்கூடிய ஒரே விஷயம் எதுனா பகை தான். நாம் உலகத்தில் சுலபமாக எதை சம்பாதிச்சிக்க முடியும்? பகையை தான். அதனால் அந்த பகை தேடி வரும். அதனால் கூடுமான வரை வார்த்தைகளில் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த பகை நம்ம ஒன்றும் செய்யாது. அதே மாதிரி உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்க வேண்டிய நேரம். சாப்பிடக்கூடிய விஷயத்தில் கட்டுப்பாடாக இருங்க. அதிகமாக வெளியில் சாப்பிடாமல் இருக்கலாம். அல்லது மருத்துவர் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது உடம்பு இருந்து இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் அந்த பொருளை சாப்பிடக்கூடிய சூழ்நிலை வந்தால் கவனமாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு சுகர் அதிகம். திருப்பதி லட்டு ஒரு 10 லட்டு அவர் ஆற்றுக்கு அவர் வீட்டுக்கு எதிர்பாராமல் வந்துடுது. திருப்பதி லட்டு 10 லட்டு. அப்போ அவர் சுகர் இருக்குது, சுகருக்கு மாத்திரை போட்டுக்கிறார், டாக்டர் ஸ்வீட்டை தொடாதேன்னு சொல்லியிருக்கார். இருந்தாலும் அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. சுவாமி பிரசாதம் சொல்லி முழு லட்டையே சாப்பிட்டார். கொஞ்சம் கூட ஸ்வீட் சாப்பிடாதேன்னு சொன்னால் திருப்பதி லட்டு 10 லட்டு வந்த உடனே அவருக்கு சுகரை பற்றி கவலை இல்லாமல் ஒரு லட்டு முழுக்க சாப்பிட்டார். அதுக்கப்புறம் அதனோட பலன் தான் தெரியும் இல்லையா? மறுபடியும் டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு வர முடியாது இருந்தது. அதனால் எதுக்கு சொல்கிறோன்னா, நாம் வேண்டாம்னு ஒரு பொருளை ஒதுக்கினா கூட அது பிரசாதம்ன்ற ரூபத்திலேயாவது வந்துடும். ஆனால் அப்போ நாம் தான் வந்து உணவு விஷயத்தில் கவனமாகவும் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். அதனால் மீனராசி அன்பர்கள் உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடை கடைபிடிக்கணும். நெருங்கிய உறவுகளிடையே சிறு சிறு மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாதாரணமாக பேசுவீங்க, ஆனால் அது பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லுவோம். அந்த விஷயம் சாதாரண விஷயம் பிரச்சனையாக மாறும். நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் அவருக்கு பிடிக்காமல் இருக்கலாம், அவர் சொல்லக்கூடிய பதில் உங்களுக்கு திருப்தி இல்லாமல் இருக்கலாம். அரசியலாக இருந்தானே, ஆன்மீகமாக இருந்தானே, பிரயாணமாக இருந்தானே, மதமாக இருந்தானே, மொழியாக இருந்தானே, இன்றைக்கி வந்து தர்க்கவாதங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. கூடுமானவரை நண்பரோடையோ உறவினரோடையோ தர்க்கவாதங்கள் வேண்டாம். தர்க்கவாதங்களை நீங்கள் மேக்சிமம் இன்றைக்கி அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் அந்த மாதிரி அவாய்ட் பண்ணும்போது பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு நல்லது செய்யும். இப்போ நீங்கள் ராசி பலன் பார்த்து என்ன பிரச்சனையிலேருந்து மீளணும். ஆனால் சிக்கணும்னா அப்போ நம்ம அதை பார்த்தே பிரயோஜனம் இல்லை இல்லையா? அதனால் கூடுமான வரை இன்றைக்கி தர்க்கவாதங்களை நீங்கள் தவிர்த்துருங்க. ஏன்னா சில பேருக்கு தர்க்கம் பண்ணுறதுல அதிகமாக ஆர்வம் இருக்கும். இன்னும் சில பேர் நமக்கு நிறைய விஷயம் தெரியும், அதனால் ஆர்கியூ பண்ணலாம்னு நினைப்போம். அந்த மாதிரி நினைக்கக்கூடியவர்கள் தர்க்கவாதங்களை கூடுமானவரை தவிர்த்தால் தேவையற்ற பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம்.
இன்னும் நிறைய அபூர்வ விஷயங்களை நம்ம பேசலாம் நாளைக்கு. தொடர்ந்து நாளைக்கு நம்ம ராசி யோக ராசியை நம்ம பார்க்கலாம். அதில் அந்த நிகழ்ச்சியில் நாளைக்கு மறுபடியும் பேசலாம். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி இந்நாள் இனிய நாளாகட்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.